மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மக்களின் ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை அறிந்து கொள்வோம். மிதுனம் ராசியின் இது தவிர இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கிரகப் பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பெயர்ச்சி சற்று பலவீனமாக இருக்கும். எனவே மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் வயிறு மற்றும் பிறப்புறுப்பு போன்றவற்றில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் புதிய உடல்நலப் பிரச்சினை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. மே மாதத்திற்குப் பிறகு இதுபோன்ற பிரச்சனைகள் வந்தாலும் படிப்படியாக அவை தீரத் தொடங்கும். இருப்பினும் ஒரு சீரான வழக்கத்தை பின்பற்றுவது இன்னும் முக்கியமானதாக இருக்கும். சனியின் பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களை தரலாம். ஆனால் மார்பைச் சுற்றி ஏற்கனவே பிரச்சினைகள் இருந்தால் மார்ச் மாதத்திற்கு பிறகு அவை சற்று அதிகரிக்கலாம். அதாவது இந்த வருடம் எல்லாம் சரியாகிவிடும் என்பதல்ல. முன்பு இருந்த பிரச்சனைகள் குறைந்து புதிய பிரச்சனைகள் வராது. இந்த காரணத்திற்காக ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த ஆண்டு ஒப்பீட்டளவில் சிறந்தது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குரு உங்களின் பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வெளிநாட்டில் அல்லது பிறந்த இடத்தை விட்டு படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இருப்பினும் மற்ற மாணவர்கள் ஒப்பீட்டளவில் கடினமாக உழைக்க வேண்டும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு உங்கள் முதல் வீட்டிற்குச் செல்கிறார். இந்த பெயர்ச்சி நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கும் மாணவர்களுக்கு குரு நல்ல பலனை தருகிறது.
அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் விஷயத்தில் முழு மனதுடன் கவனம் செலுத்தினால் குரு உங்கள் புத்திசாலித்தனத்தையும் உங்கள் கற்றல் திறனையும் பலப்படுத்தி நல்ல பலனைத் தருவார். அதாவது நீங்கள் சில முன்னெச்சரிக்கைகளை கடைபிடித்தால் நீங்கள் கல்வி விஷயத்தில் மிகச் சிறப்பாக செயல்படுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வணிகம் தொடர்பான விஷயங்களில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை அவர்கள் பிறந்த இடத்தை விட்டு விலகி வாழும் வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் மிக நல்ல பலன்களை பெற முடியும். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகான நேரம் அனைத்து வகையான வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. புதனின் பெயர்ச்சியும் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி ஒப்பீட்டளவில் அதிக கடின உழைப்பை குறிக்கிறது. இதன் பொருள் நீங்கள் இந்த ஆண்டு ஒப்பீட்டளவில் அதிகமாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவீர்கள். சில வேலைகள் ஒப்பீட்டளவில் அதிக நேரம் எடுத்தாலும் வேலை வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. இந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொதுவாக வணிகம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான முடிவுகளை தரும். மிதுன ராசிக்காரர்களின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வேலை பார்வையில் கலவையான பலன்களை தரலாம். இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே நடுப்பகுதி வரை குரு உங்கள் வேலையை பார்ப்பதால் வேலையில் பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது. இருப்பினும் உங்கள் வேலை மற்றும் வேலையில் நீங்கள் பெறும் சாதனைகள் குறித்து உங்கள் மனதில் சில அதிருப்திகள் இருக்கலாம். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும் மற்றும் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வேலை மாற்றம் போன்றவற்றுக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் இவை அனைத்திற்கும் மத்தியில் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி உங்கள் பணியிடத்திற்குச் செல்வதால் நீங்கள் கடினமாக உழைக்க முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் வேலையை மாற்றினால் உங்கள் முதலாளி அல்லது உங்கள் மூத்தவர்கள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கலாம். அவர்கள் தங்கள் விதிகளில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இருக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம்.
எனவே வேலையை மாற்றுவதற்கு முன் இந்த அம்சங்களையெல்லாம் ஆராய்ந்து உங்கள் மனதையும் மனதையும் கேட்ட பின்னரே மாற்றங்களைச் செய்வது பொருத்தமானதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் நிதி அம்சத்திற்கு கலவையான பலன்களை தரக்கூடும். இந்த ஆண்டு நிதி விஷயங்களில் பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இல்லை என்றாலும் உங்கள் சாதனைகள் குறித்து நீங்கள் கொஞ்சம் அதிருப்தியுடன் இருக்கலாம். நீங்கள் செய்யும் கடின உழைப்பு நிதி விஷயங்களில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை தராமல் போகலாம். இதனாலேயே உங்கள் சாதனைகளால் நீங்கள் சற்று அதிருப்தி அடையலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை பணத்தின் குறிகாட்டியான குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் ஒப்பீட்டளவில் செலவுகளை அதிகரிக்கும். அதே நேரத்தில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் போக்குவரத்து ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். இதன் விளைவாக உங்கள் செலவுகள் படிப்படியாக கட்டுக்குள் வந்து உங்கள் நிதி அமைப்பை வலுப்படுத்த முடியும். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நீங்கள் நிதி விஷயங்களில் கலவையான முடிவுகளை பெற முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு காதல் விவகாரங்களில் சராசரியான முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை தரக்கூடும். இந்த ஆண்டு உங்கள் ஐந்தாவது வீட்டில் எந்த எதிர்மறை கிரகத்தின் நீண்டகால தாக்கமும் இல்லை. ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருக்கப் போகிறார். இந்த காரணத்திற்காக காதல் உறவில் இணக்கம் ஏற்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உள்ளன. மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு காதல் உறவுகளின் அடிப்படையில் குருவின் பெயர்ச்சியின் ஆதரவும் நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பெயர்ச்சி காதல் உறவுகளில் உதவாது என்றாலும் அதன் பிறகு குரு தனது புனித பார்வையை செலுத்துவதன் மூலம் காதல் உறவுகளில் உங்களுக்கு அனுகூலத்தை தருவார். காதலன் மற்றும் காதலியுடனான உறவை வலுப்படுத்த குரு உதவியாக இருக்கும். திருமண நோக்கத்திற்காக காதலில் ஈடுபடும் நபர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதும் சாத்தியமாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பது உங்கள் ஏழாவது வீட்டை பாதிக்கும். குரு தனது சொந்த ராசியை கொண்டிருக்கும் இடத்தில் அத்தகைய சூழ்நிலையில் திருமண வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு திருமணம் செய்து கொள்பவர்கள் திறமையான மற்றும் அறிவார்ந்த வலிமையான வாழ்க்கை துணையை பெறுவார்கள். சனியின் பெயர்ச்சி திருமணத்திற்கு உதவியாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சனியின் பெயர்ச்சி பலவீனமான முடிவுகளை தரும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பத்தாம் பார்வை உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பதால் சிறிய விஷயங்களில் குழப்பம் ஏற்படலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் தாக்கம் ஏழாவது வீட்டில் தொடங்கும். இது சிக்கல்களை அகற்ற உதவும். இந்த வழியில் திருமணத்தை பொறுத்தவரை ஆண்டு மிகவும் சாதகமானது என்றும் திருமண வாழ்க்கையின் அடிப்படையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு குடும்ப விஷயங்களிலும் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை தருவதாக தெரிகிறது. குடும்ப உறவுகளுக்கு காரணமான கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை பலவீனமான நிலையில் இருக்கும். எனவே இதற்கிடையில் மீண்டும் குடும்ப பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு புதிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இதனுடன் பழைய பிரச்சனைகளும் படிப்படியாக தீர்க்கப்படும். வீட்டு விஷயங்களைப் பற்றி பேசினால் இந்த விஷயத்தில் ஆண்டு கலவையான முடிவுகளை தரக்கூடும். ஒருபுறம் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் நான்காவது வீட்டிலிருந்து விலகிச் செல்கிறது. மறுபுறம் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் தொடங்கும். அத்தகைய சூழ்நிலையில் குடும்ப வாழ்க்கை தொடர்பான சில சிக்கல்கள் அவ்வப்போது காணப்படலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு அவ்வப்போது உங்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டே இருப்பார். ஆனால் இதையெல்லாம் மீறி வீட்டு விஷயங்களில் எந்தவிதமான கவனக்குறைவும் இந்த ஆண்டு பொருத்தமானதாக இருக்காது. இந்த ஆண்டு குடும்பத்தின் பார்வையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கலாம். அதே நேரத்தில் இது வீட்டு விஷயங்களில் கலவையான முடிவுகளை தரக்கூடும். மிதுன ராசியினருக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் ஆண்டு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று பலவீனமாகவோ இருக்கலாம். குறிப்பாக ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை ராகு கேதுவின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருக்கும். இதன் விளைவாக சர்ச்சைக்குரிய நிலம் போன்றவற்றை வாங்குவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். குறைந்த விலையில் ஏமாற்றி மூலதனத்தை சிக்க வைப்பது பொருத்தமாக இருக்காது. மே மாதத்திற்கு பிறகும் சனியின் பார்வை நான்காவது வீட்டில் இருக்கும். ஆனால் சனி நேர்மையான ஒப்பந்தங்களில் நல்ல பலன்களை பெற விரும்புவார். வாகன வசதியைப் பற்றி பேசினால், இந்த ஆண்டு இந்த விஷயத்திலும் கலவையான முடிவுகளை தரும். பழைய வாகனத்தை வாங்கும் போது அதன் நிலை மற்றும் ஆவணங்கள் போன்றவற்றை முழுமையாகச் சரிபார்ப்பது நல்லது. உடலின் மேல் பகுதியில் வெள்ளி அணியவும். கோயிலுக்கு தவறாமல் சென்று வாருங்கள். முனிவர்கள், துறவிகள் மற்றும் குருக்களுக்கு சேவை செய்யுங்கள். அத்துடன் அரச மரத்திற்கு நீர் வழங்கவும்.